One more பாரு.
ம், ஒரு முத்த குத்துற உனக்கு. ம். இங்க இரு. ம். ஒரு முத்த குத்து சாமி. கடிக்கூடாது, கடிக்கூடாது, முத்தத்தை கொடுக்கணும்.
நீ தூங்கலையா இன்னும்? நீ 11 மணி ஆகுதுப்பா.
பாரு, அந்த பொம்மையை எப்படி பிடிச்சுனுக்கிறா பாருங்க. அங்க பாரு. இடுப்பு மேலே வச்சுன்னு.
நீ தூங்குறியா இல்லை அதை தூங்க வைக்கிறியா? அது சொல்லு. ஆ.
சொல்லி தூங்கட்டும். அவளை இடுப்பு மேலே உட்கார வச்சுங்கிறீங்களா?
ம்.
அது மாதிரி அவளும் உட்கார வச்சுங்கிறா.
சரி, தூங்க வச்சிருவா. யானையில் போட்டுடலாம் வா. யானையில் போட்டுருவா. யானையில் போட்டுரு, பொம்மையை தூங்கட்டும்.
போய் தூங்க வச்சிருப்போம்.
அட எப்பா, கவுந்தே விட்டான்.
ம்.
நீ தூங்குறியா இல்லை?
சரி விடு, அவனை தூங்க வைக்கிறேன் விடு. நான் அப்புறமா நீ தூங்கு. விடு விடு சாமி. ஆ, தவளை பையனை தூங்க வச்சிடலாம் விடு ஃபஸ்ட்டு. விடு இவனை விடு, இவனை விடு. கூட அப்புறம் கூட. ஏன்?
சரி, வச்சுக்க வச்சுக்கப்பா. ஒன்றும் இல்லை, விட்டுரு விட்டுரு. நீ அவனை தூங்க வைக்காத. நீயும் முழிச்சுன்னு இரு, அவனும் முழிச்சுன்னு இருக்கட்டும்.
சரி, நீ படுத்துக்க, இங்கே படுத்துக்க. என்ன விடுங்க. நான் ஐயா, நீ அவனை வச்சுனே தூங்கு, என்னமோ பண்ணு. சரி, இதில் போய் நான் படுத்துக்கிறேன்.
யானைக்கு போகலையா நீ? யானையில் தூங்கலையா நீ? இப்படிப்ல அவனை கொடு, அவனை கொடு. நான் அவனை தூங்க வச்சிடலாம். அதில் கொடு சாமி. நல்ல பிள்ளை. குடு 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 குடு. சரி, நீயே போய் தூங்க வச்சிரு அவனை.
இந்த இதில் போட்டுருவா. ம், கொண்டு வந்து போட்டு தூங்கட்டும்.
யானையில் போட்டு தூங்கட்டும்.
போட்டு. ரொம்ப கஷ்டமப்பா. இன்னொன்று சொல்லுவேன் என்னையா? வாழ்க்கை
வாழ்க்கை இன்பம் நிறைந்தது, இன்பம் போராட்டம் நிறைந்தது.
இப்போ என்ன பண்ணுவான்னு பாரு நீ. ம்.
லைட்டை அமுச்சிட்டு வந்துடுறியா போயிட்டு?
ம், லைட்டாக அமுச்சிட்டு. ம், அப்பா. சரி, அவனை கொடு, அவனை கொடு, தவளை பையனை கொடு. சரி சரி சரி, வச்சு வச்சு வச்சு.
லைட்டெலாம் ஆஃப் பண்ணிட்டேன் ஓடி.